வணக்கம் பெரியவரே.
ஆமாம்மா, பெரியவர் தான் ஆப்ரேஷன் பண்ணி தர ஏத்து முறியா. நல்லா பொரியல் பண்ணி சாப்பிடு, நல்லா இருக்கும்.
ஏய் சி
மிளகு நல்லா போடு. கேட்கறா பாரு, வந்து அசிங்கப்படுத்துரு நீ. எல்லாரும் இருக்கிறாங்க, என்ன அசிங்கப்படுத்துரு நீ, என்ன பெரிய வேற சொல்ற பாத்தாதியா? மாலா குமுறுடுவா.
யோ, நீ யாரு?
நான் யோவா ஐ கோவிசாமி யோ எல்லாம் கிடையாது.
உன் பே
உங்க அம்மா குத்தி போவான். மூக்க பாரு, சொரா மூக்கு மாரி வச்சுக்கிறான்.
உங்க பேரு ஊரு எதுவுமே தெரியாது எனக்கு.
தெரியாது ஏண்டி வந்தா? அட்வான்ஸ் வாங்க சொல்ல நல்லா அட்வான்ஸ் நல்லா இருந்துச்சாப்பா. தூங்கின ஒரு குவார்டரு அட்வான்ஸு வாய பயம் இதெல்லாம் மலை.
இதெல்லாம் கூட வாங்கி குடுத்தியாடா?
ஏ எல்லாத்தையும் வாங்கினாப்பா.
பாவி.
ஆ ஆ நீ இல்லை, உன் வாய் குச்சிச்சு.
நான் குடிக்கிறேனா?
அம்மால பேசுறா பேரு.
நீங்க யாரு, உங்க பேரு எதுவுமே தெரியாது. வயசுல பெரியவரா இருந்தீங்க, அதனால வணக்கம் பெரியவரேன்னு சொன்ன. இதுல என்ன தவறு?
என் சித்தப்பான்னு சொல்லு, பெரியப்பான்னு சொல்லு, அது நான் பெரிய வேற பாத்து கூட ஒரு அது.
நீங்க புரிஞ்சுக்கிறது தான் தவறா புரிஞ்சுக்கிறீங்க.
ஆ புரிஞ்சுக்கிறேன், நாங்கள் புரிஞ்சுக்கிறோம். வேற
நான் என்ன சொல்றேன்னா, பொதுவா ஆட்டக்காரிக்குன்னா ஒரு மரியாதை, ஒரு ரெஸ்பான்ஸ்.
ஏ ஆட்டக்காரி மரியாதை.
ஆ,
மா வாங்கம்மா, வரவையெல்லாம் எப்படிம்மா? ரோட்டு சுமூகமாக இருந்துச்சா இல்லை மோடு போலமா தூக்கி தூக்கி போச்சா? எப்படிம்மா வந்தீங்க? சாப்பிட்டீங்களா? தூங்குனீங்களா? இல்லை தலைக்காணி பாயினா ஓணுமா? காலை ரெண்டு பேர் ஓணுமா? என்ன பிரச்சனை சொல் பலா பலான்னு கொடுப்போம். வந்தமா தூங்கணுமா தூங்கணுமா ஆட்டு துடு வாங்கி பார்த்துட்டு மரியாதை கேட்குறா மரியாதை.
இங்க வந்து உனக்கும் எனக்கும் தான் சண்டை.
ஆ ஏ முதல்ல உங்க அம்மால யூஸ் உங்க ஓயால யூஸ் பண்ணியா?
எங்க அம்மால பத்தி தவிர்த்து
ஆ அவங்க பெத்து போடுவா தான் இந்த போல அமகலம் பண்ணிக்கிற நீ. அதுக்கு ஒழுங்கா வளர்த்தா தானே.
என்ன என்ன பணம் குத்த ஆளுங்களை வாழ வச்சியா?
ஆமா, ஆளுக்கு நூறுரூவா ஊற்று மொத்த பேர் வர வச்சு உக்கார வச்சுக்கோங்க. பார்க்கறா பேரு.
யோ, என்னால் என்னால ஆட முடியாது.
யோ கோஞ்சாமி ஆறு மணி போடியா?
நான்
இன்னும் புளிப்பால காட்டுறியா? வந்து ஆறு முடியா புளிப்பால காட்டுறியா?
வேற யாரு?
இப்போ இவருக்கு பொம்பளை ஆசை போட்டு ஆட விடுவேன் நான். தெரியுமா? பத்து பேர் பின்னாடி ஓடுவான், அவரு பொம்பளை ஆசை போட்டு ஆட விடுவேன். ஏன் இவருக்கு பொம்பளை ஆசை போட்டு ஆட விடுவேன்?
டேய் டேய், அது விட்டு ஒன்பது மாசம் ஆகுதுடா பாவி.
ஆ பத்தியா ஒன்பதுல விட்டாரா அவரு?
ஒன்பதுல விட்டேன், ஒன்பது மாசம் ஆகுதுடா பாவி.
அவர் ஒன்பதுல விட்டாரா? ஆட ஆள் இல்லைன்னு காட்டியா?
அவங்கள விட நீ நல்லா சூப்பரா நச்சுன்னு
யார் நானு? நான் ஆடாத பொம்பளை வாசமா?
ஏதாவது ஆட.
ஹே, நான் ஆட சொல்ல எனக்கு ஒரு ரூபா குத்துக்கிறாங்கடி தெரியுமா? என்ன பாரு கண்ணாலே எங்க நின்றேன் தன்னாலே சொல்ல வந்தேன் முன்னாலே போராது என்ன பாரு கண்ணாலே.
என்னடா ஆட்டுற?
உனக்கு இருக்குது நீங்க ஆடுறீங்க, எனக்கு இருக்குது நான் ஆடுறேன், அவ்வளவுதான். என்ன நீங்க இப்படி ஆட்ட போறீங்க?
உனக்கு வெக்கமா இல்ல? உன் கண்ணுல கீனமான சூடு சொல்ற எதுவுமே இல்ல.
எனக்கு அதெல்லாம் இல்லாதான் நின்னுங்க கிடக்குறேன்.
டே, எல்லாம் சிரிக்கிறாங்கடா.
சிரிக்கிறாங்கன்னா வாய்க்கிட்டு சிரிக்கிறாங்க. என்ன பண்ண சொல்றேன்?
செத்துருவேன் நான், தூக்க மாட்டேங்க.
செத்துரு. அந்த கம்பம் நல்லா தாங்குது இரும்புல. என்ன உன்னை அவன்டா கூட சொன்னான்,
ஆ பணம் பாரு, உயிரை முக்கிய இல்ல பணத்துன்றாங்க பாரு.
அவன் அவன் கூட சொன்னான்.
டென்ஷன் ஆயிடுவேன் நானு,
ஏ எப்படி இல்லை, டென்ஷன் ஆகிடுவேன். நம்மளை மாற்றி சொல்கிறப்ப டென்ஷன் ஆகிடுவேன்.
டென்ஷன் ஆயிடுவேன் நானு.
ஆ அது
நான் எந்த நிலைமையில இருக்குன்னு தெரியாம நீங்க பேசுனீங்க.
ஆ ஆ என்னம்மா மூஞ்சி ஒரு மாதிரி ஆயிடுச்சா? என்னம்மா மோ மோ சொல்லுமா, என்ன பிரச்சனை உனக்கு? என்ன ஒரு மாதிரி என்னமோ என்கிட்ட எதுவும் சொல்லுங்க. என்னவா
எங்க அப்பா செத்து போயிட்டே இருக்க, எங்க அப்பா செத்து.
ஐயோ அடி பாவி, முதல்ல சொல்லக்கூடாதா? சாமி நின்னுக்கிட்ட தீட்டாச்சே தீட்டாச்சே. ஐயோ நான் என்ன பண்ணுவேன்?
டேய், அவங்க அப்பா சதா அவ்வளோ கவனிக்க நீ என்ன அழுவுற?
நீ முதல் பஸ் போ போ. எப்பவுமே ரோட்ல ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கா, அவன் அடிபட்டு கேட்கிறான் பாரு, அவன் அழுவ மாட்டான். பார்க்கறோம் தான் அழுவான், ஐயோ இப்படி அடிபட்டுக்குதான்னு.
ஆடாடா,
அதுக்கப்புறம் தான் அவனுக்கு வழி தெரியும். அது மாதிரி தான் அது.
நடிப்புல கை தேர்ந்தவனா நீ?
ஆனால் தான் சிவாஜி சேர்த்துட்டாரு.
ஆடா,
போப்பா பாலா.
ஆமா எங்க அப்பா செத்து போயிட்டாருங்க.
ஐயோ போ வா அம்மா.
ஏய், என்னடா பண்ணிக்கிறாங்க?
சரிம்மா விடு, அப்பா செத்துட்டாரா? சரி விடு. இப்போ என்ன பிரச்சனை உனக்கு?
அதனால அந்த அப்பால அந்த குறைய நீங்க தான் தீர்த்து வைக்கணும்.
மோ நான் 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 என்ன சொல்லு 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 நீ சொல்லணும். சரி நான் என்ன செய்யணும்னு அது நீ சொல்லணும். அது நீ நீ சொல்லு சொல்லு.
கொஞ்சம் மரியாதையா பேசு.
ஆ மாதிரி பலா பலா என்ன மாதிரி கரெக்டாக
நான் வந்து உங்களை அப்பாவை தத்தெடுத்துக்க போறேன்.
என்னையா அப்பாவை தத்தெடுக்க போறியா?
ஆமா ஆமா.
ஓ my God, நல்லதா போச்சு.
ஆ ஆ
சரி தத்தெடுத்துக்கா. உங்க அம்மா அழகா இருப்பாளா?
இப்ப எதுக்கு எங்க அம்மாவை கேக்குற நீ?
இப்போ நான் நான் சும்மா வர முடியும்? உங்க அப்பா விட்டு போன அந்த வேலை நான் பார்க்கறதில்ல.
எங்க அப்பா எந்த வேலைடி விட்டு போனா?
நான் தண்ணி அடிக்கிற வேலை, பதார்த்தம் அடிக்கிற வேலை, காய்கறி அடிக்கிற வேலை பார்க்கறதில்ல. சும்மா வரணும் நான். ஆ ஆமாம், இது என்ன வீட்டுக்கு வந்தால் வேலைக்கு வேத்து இதெல்லாம் வந்து போன்விட்டா சாப்பிடணும்.
இதுக்கும் ஆள் வச்சிட்டியா?
ஆ பூஸ்ட் சாப்பிட்டா தான் அப்புறம் உங்கள் அம்மாளுக்கு வேலை சூப்பராக இருக்கும்.
எங்க அம்மால பத்தி பேசாத நீ.
ஏய் நான் உங்கள் அம்மாவில் பேசுவேன், உங்கள் வாயால் பேசுவேன். என்னடி நான் சும்மா வருவான் உங்கள் அப்பா நான் உன்னால் பேசுவேன். நான்
ஆனா இதுலதான் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது.
முன்னாடி மறுபடியும் சிக்கல் சிக்கல் நீங்கிறா.
நேத்து ஒரு அஞ்சு சவர நகை கேட்டேன் எங்க அம்மாவை, வெறும் அஞ்சு சவரம்.
எவ்வளோ எவ்வளோ சவரம்? ஆமாம், ஒன்னாயிரம் ரூபாய் ஒரு சவரம் நைட்டு இறங்கிச்சு பாரு. ஆ அப்புறம்
அந்த தொல்லை தாங்க முடியாம அவன் தூக்கு மாட்டின்னு செத்து போயிட்டான்.
உங்கள் அம்மா செத்துட்டாளா?
ஆ
அப்போ கேன்சல், நான் வரல. ஆமாம், உங்கள் அப்பா நான் சும்மா வரணுமா? எனக்கு ஒரு லாபம் வர தேவலா?
ஓ, உங்களுக்கு ஒரு லாபம் வேணும்.
ஆ ஆ என்னம்மா
நீங்க கிட்ட வாங்கல. அம்மா ஓடியாரண்டி இவன்.
நீ திட்டுவாங்க
கொஞ்சம் வேகம், கொஞ்சம் தள்ளியே நில்லுங்க, நான் வரேன்.
தள்ளியே.
நில்லுங்க.
எங்க அப்பா ஒரு சுத்தமா
அது நீ தள்ளி நிற்கவே சொல்ல இருக்குது, அங்கேயே நின்று வச்சுக்கலாமே. சரி விடு விடு, கேமராக்கு நடுப்புற வந்து நிற்கிற தெரியுது எனக்கு. ம், எல்லாம் தான் கேமரா பார்த்தா கெட்டு போட்டீங்க.
தெரியுதா? எங்க அப்பா ஒரு சுத்தமான மானங்கட்ட.
சொல்லு, முழுசா சொல்லு.
எங்க அப்பா ஒரு சுத்தமான மானங்கட்ட பையன்.
நான் அதை விட மானங்கட்ட பையன். நீ கை தூக்கி வச்சுங்க நின்று தெரியல உனக்கு.
இல்ல உன்னை பார்க்க எவ்வளவு ஃபேன்ஸ் உறவினர்கள்லாம் வந்திருக்கு.
என்ன ஃபேன்ஸுமா? சீலிங் பேனா, டேபிள் பேனா, என்ன பேன் வந்துக்கிறாங்க பேனு?
டேய், நீ லோக்கலா பேசுற, நானும் லோக்கலா மாறிடுவேன்.
ஏ லோக்கல்ல பேச போறியா?
ஆமாடா.
பேசுற லோக்கல் அங்க மேல என்ன நம்மள அஞ்சு பண்ணிடுவாங்க மேல. ஏய் புஷ்பா, நல்லா புஷ்பா.
டேய், நான் பார்க்கதான் கொஞ்சம் டீசெண்டா இருப்பேன், மத்தபடி நான் கொஞ்சம் கலீஜ்.
ஆ
என் வீட்டை வந்து பாரு, என் வீட்டுல நான் எப்படி இருப்பேன்னு. இப்படி இருப்பேன்டா நானு.
அதான் ஒரு மாதிரியான வாடை வருதா?
டவுசர் போட்டு நின்று இருப்பேம்மா.
டேய்,
சொன்னாங்க
அது வந்து நைட்டி.
நைன்ட்டியா? ஏன் ஆப் தான் சாப்பிடுத்த? ஏன் நைன்ட்டி சாப்பிட்டா என்ன போகுது யாரு உனக்கு? ஆ, ஒரு குவாட்ரு ஒரு புல்லு அப்படி அடியா என்ன முழிக்கிறா?
டேய், நான் என்ன வந்து உங்க பொண்ணா ஏத்துக்குங்க, ஆனா உங்களுக்கு ஒரு லாபம் வேணும்னு கேக்குறீங்க.
ஆமாம்,
எங்க அப்பனுக்கு ஒரு சக்காலத்தி இருந்தா, சக்காலத்தினா மீன்ஸ் கூத்தியாரு.
சக்காலத்துனா ஆ கூத்தியாரா? ஐயோ ஐயோ, டபுள் ஓகே டபுள் ஓகே. எப்பவுமே கூத்தியாரா மொக்கா இருக்க ஆளு. ஐயோ
என்னடா அவ்வளவு குஷி உனக்கு?
கூத்தியாரா மொக்கா இருக்க ஆளு.
இது என்ன இது கையில ஏதோ
எது இது ஸ்டைலு?
கையில அதெல்லாம் விட்டு சொல்லுங்க.
ஆமாம். ஆ, நான் ஏற்றுக்கினேன் ஏற்றுக்கினேன்.
என்ன வந்து உங்க பொண்ணா ஏத்துக்கிறீங்களா? எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆசை இருக்கு.
என்ன சொல்லு?
என்ன ஆசை தெரியுமா?
பல்ப் போடணுமா?
ஆ, அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம்.
ஆ, இல்லை மாப்பிள்ளை யாருன்னா வேணுமா? ஆ,
நான் ஒருத்தரை மனசார காதலிக்கிறேன்.
காதலா? ஐயோ தெய்வமே, என் நெஞ்சு பல வாச்சே பல வாச்சே. நான் கூட கம்பல ஒரு ஆயிரம் ரூபாய் தரேன். நீ சும்மா திருப்பதி கல்யாணம் பண்ணி இழுத்துன்னு வந்துரு. கோயந்து போந்தா சட்டி வாங்கி தரேன்.
ஜட்டி இல்ல, நான் தெரிஞ்சேதான் கேக்குறேன்.
ஆமாம்,
என்ன நீங்க தானே பேத்தீங்க?
நான் இல்லை ஓத்தா பார்த்தா நான் சும்மா வந்துக்கிறேன். மாட்டி விட்டுலான்னு பார்க்குற பத்தியா? ஆ ஆ
அப்பா, நீ ஒரு சுத்தமான வக்கத்த பையன் எனக்கு இதுல இருந்து தெரிஞ்சு.
தெரிஞ்சிச்சா? உனக்கு எல்லாரும் தான் தெரியும், உனக்கு மட்டும் நான் தெரியும் போது.
ஏய், நீங்க எதுவுமே பண்ண தேவையில்ல,
சிரிக்கிறான் பாவா. பக்கத்து பையனா எதுவும் இல்லைன்னு அர்த்தம் விடு.
நீங்க எதுவுமே பண்ண தேவையில்ல. மண்டப
எதுவும் இல்லைன்னா மொத்தம் இல்லைன்னு நினச்சிருப்பாரு. அது
இருக்குது, அத பணம் காசு இல்ல.
வேற. அப்புறம் அவரு வேற என்ன வேற என்ன தப்பா நினைப்பாரு.
நீ திரும்ப நீ நீ திரும்ப திரும்ப பேசுற, பேசுறது திரும்ப திரும்ப
ஆமா, ஐயோ செங்கிலி முருகா, நான் வடிவேலு திரும்ப திரும்ப பேசுறேன், திரும்ப திரும்ப பேசுறேன், திரும்ப திரும்ப தூக்கி போகிறான் நாலு பேர். என்ன பேச்சு பேசுறேன்? ஆ, வந்தமா ஆட்டு துட்டு வாங்கி போவது என்ன உங்க வீட்டுக்கு அது பேசுகிறேன்? நம்மள என்ன என்னதா உம்மல்ல உம்மல்ல அதுதான்.
அப்படி தானே பேசுவேன், என்னடா பண்ணுவேன்? ஏய், பிள்ளாடு போட்டுருவியா?
ஏய் ஆறு சும்மா இல்லடா பாவம் போடா ஜட பாப்பா.
ஏற்கனவே போட்டு தாண்டா இருக்குது.
சரி அதை விடுமா, முப்பது நடக்குது சிறப்பாக ஆடு.
அப்படியா?
ஆ ஆ நீ என்ன கடை நான் வாங்கி தரேன், ஆட்டு கேளுமா.
அப்பா, நான் ஆடினால் எனக்கு என்ன கொடுப்பீங்க? அப்படியா?
கமான்.
எப்படி தெரியுமா?
ஆ ஏய் ஏய்.
ஆடு.
சும்மா. என்ன ஆச்சு? காத்தாச்சு வந்து வீண்டா?
கோவிந்தசாமி, என் கற்பு பறி போகி விட்டது.
நான் தான் நான் தான் போச்சா?
ஏதோ என்னால முடியல உங்க மேல சாஞ்சேன். எங்க கை வைக்கிறீங்க?
புடிக்கிட்டு இடையில புடிச்சான். என்ன
அது கூட புடிச்சிட்டு ஏதோ காதுல வர சொன்னீங்களே.
கல்லாட்டங்குது என்ன இருக்குத்தான் சொன்னேன்.
கள்ள கல்லட்டு இருக்குதா?
ஆமா இருக்குத்தான் சொல்ல முடியும். அது நான் பொய்லாம் பேச முடியாது.
நீங்க தவறா
நான் பொய் பேச மாட்டேன்.
நீங்க தவறா புரிஞ்சுக்கிறீங்க.
நான் இல்லை, நான் புரிஞ்சிருந்தாள் தான்.
நானு அடுத்து அடுத்து என்னுடைய மனசு கல்ல போயிடுச்சு.
அப்படியா? செங்கலா கெரிங்களா ஏதோ ஒரு கல் ஏடிஎம் இதை எடுத்துக்கு போடி போடியா போடி குத்துவா அத்துறியா.
பாறாங்களே சரிங்க.
ஏய் எப்ப கூப்பிட்டான்? எவ்வளோ நேரம் போச்சு வரேன்? அவள்தான் அது, அது அவள்தான். ஆ மலையனூர் அங்காளம்மா மலாந்துச்சான். இனிமே மலையனூர் அம்மா இங்கதான் மாறு. ஏ ஏத்திரிங்க மலை நாக்க வேற நீட்டிக்கிறான் நாக்க.
ஏங்க என்னங்க எட்டு ஒதுக்கிறீங்க?
ஏய் மன்னர் தானே பாத்ரூம் போற மாதிரி உட்காந்துக்கிற
ஆமா, இந்த எத்த யாருன்னா பாத்ரூம் போவாங்களா?
போனா
ஏன்டா
விட்டான் ஒரே அடி. மலை யாருக்கு வச்சுக்கிறேன் உன் மலை இசுங்க ஆச்சு அப்படியே வாயத்தார வாங்க மலை. ஆ எப்பா இவா சொரா மீன் மாதிரி வாய் தரக்கிறாப்பா.
ஏங்க அடிக்க வரீங்களே? ஐயோ, நான் ஆச்சரியப்பட்டேங்க.
இந்த சொரா மீன் என்ன பண்ண தெரியுமா?
ஆ
வாய் தந்துக்கினே போவோம். இந்த குட்டி குசுமா சின்ன மீன் இருக்குது பாரு, குஞ்சு மீனுங்க, அதெல்லாம் அப்படி அப்படியே முழுங்கிடும். அது மாதிரி வாய் தந்துங்கிறா எதனா கிடைக்குமான்னு உம்மால போலி போன்னு அடிப்பான்.
என்னத்துங்க, என்னத்த வாயத்தை பாத்துருக்கிறேன்?
ஏய் எழுந்துரு.
என்ன அடி எதுல படுக்குதா உனக்கு?
யாரு ஸ்டைலுடி ஸ்டைலு.
ஸ்டைலா?
ஆமா ஸ்டைலு.
என்னங்க இந்த இடத்த யாருன்னா பாத்ரூம் போவாங்களாங்க?
ஏடி நீ எல்லாம் போன உக்காந்து நான் பார்த்தேன்னு அன்பா நீ வணங்க நீ அவங்க மேல பலால் பலால் ஏழு.
அன்பா வணங்கணுங்க. ஆமா, என்னங்க எழுந்துருந்தீன்ற ஒரு மரியாதை இல்லையா?
ஏய் எழுது. மரியாதை உனக்கு கிடையாது.
கூப்பிடும் போது நைஸா கூப்பிடுறீங்கல்ல, வாங்கம்மா வாங்கம்மா பட்டு சல்லன்றீங்க, இப்ப ஏந்துறீங்க, வாடி போடி, என்ன மரியாதைங்க அதெல்லாம்?
ஆ சரி அம்மா சரி சரி ஏந்து ஏந்து.
மரியாதை கொடுத்தா மரியாதை கொடுப்பேங்க, யாரா இருந்தாலும். என்னங்க சரி கை கொடுங்க.
ஏய் இரு. சரிங்க வா. இங்கே முப்பது ரூபா நடக்குது.
ஆஹ் கூப்பிடும் போது ஒரு பேச்சு பேசுறீங்க, வந்த பிறகு ஒரு பேச்சு பேசுறீங்க, என்ன இதெல்லாம்?
சரி சரி விடு. முப்பது ரூபா நடக்குது.
ஆ அப்படியா?
சிறப்பாக ஆட்டு வாங்கி பண்ணு. என்ன வேணா வாங்கி போ.
நான் ஆளு என்ன தருவீங்க?
நீ என்ன கேட்டாலும் நான் தரேன். ஓனா வைக்க போகிற கூடயே தும்போ. ஆ நம்ம வீடு நம்ம வீடு தான் இது.
ஏங்க எதுக்குங்க உதவும்?
எடுத்துப்போ.
எதுங்க உதவும் அது?
ஏன் மாடு தூணா உன் நீ மா நீ மாடு நான் தனித்தனி நினைக்கிறது இல்லை எப்பவுமே.
மாடா? ஐயோ நான் மாடா? மனுஷங்க.
சரி ஆட்டு வாங்கி போ. கமான்.
சரிங்க. அது யாரு யாரு என் காதல் நாயகனா பரிகாதல் வாலிப சோதரன். அது யாரு யாரு என் காதல் நாயகனா அது கனவா கற்பனையா? சோலைக்குள் ஒரு பூவை பறித்தாயே, அது மிச்சம் அல்லாமல் அள்ளி கொடுத்தாயே.
நவீன.
சோலைக்குள் ஒரு பூவை பறித்தாயே, அது மிச்சம் அல்லாமல் அள்ளி கொடுத்தாயே. என் தம்பி நாயகனா, நான் தேடி காதலா கற்பனையா? அது ஏனோ தெரியவில்லை.
ஏனோ தெரியலையே.
முத்துக்குள் ஒரு பூவை பறித்தாயே, அது மிச்சம் அல்லாமல் ஒரு பூவை பறித்தாயே, அது மிச்சம் அல்லாமல் அள்ளி கொடுத்தாயே. கலவை நாயகனா, நான் தேடி வந்தவனா?
ஏனோ தெரியலையே.
டேய் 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 ஏய் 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 ஏந்திருமா, ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு. பா, இருக்கிற வணக்கம் போட்டுறீங்க.
ஆமாங்க, இருக்கிற இடத்த வணக்கம் போட முடியும், இல்ல இடத்த வணக்கம் போட முடியும்.
சரி பரவாயில்ல இருக்கட்டா. ஆ சரி, ஏடிஎம்ல இது எடுத்துக்கு போ.
ஏடிஎம்லையா?
ஆமாம்,
என்னங்க தடவி பாக்குறீங்க?
இல்லை எப்படி இருக்குதுன்னு பாரு. எப்பவுமே ஆடு வாங்க சொல்ல முதுகுல தூக்கி பார்ப்பாங்க, எவ்வளோ இடக்குதுன்னு, எவ்வளோ இடக்குதுன்னு.
பாத்திரம் ஓவர். அது எதுக்குங்க பாப்பாங்க?
அது மாதிரி தான் நானும் பார்க்குறேன் எவ்வளோ இடக்குதுன்னு.
ஆமா,
சரி பரவாயில்ல போ, ஏடிஎம்ல இது எடுத்து போ.
சரிங்க.
போ போ. செயின் புதுசாக வாங்கினா?
எப்படிங்க? செயின் புதுசுலாம் இல்லைங்க.
ஏ செயின் புதுசாக வாங்கினா? இல்லை இல்லை, தூக்கி தூக்கி பார்த்துக்கிறியா கேட்டேன் நான். எப்பயுமே யாருன்னா புதுசாக வாங்கினா அத்தையே பார்த்து மோதிரம் வாங்கினா வச்சுக்கோ, இதே பார்த்து.
ஏன் மூணு சவரங்க இது?
எத்தின் சாவரன்?
மூணு சவரம்.
உம்மளை நீ வேலைக்கா வரத்தால நாலு மாதத்துக்கு போ.
ஏன்?
அதே ஏகப்பாடு துட்டு அது போ. ஆமாம் போ.
நீ மூணு சவரத்தை தான் பார்த்துருக்க, இன்னும் மிச்சம் பார்க்கல.
ஆ அரை மணி எதனா கட்டிக்கிறேன்னா?
ஐயோ, உள்ளவா காட்டுறேன்.
ஆ போ போ போடியா. ஐயா ஐயா.